நாம் இயேசுவின் பெயரை சொல்லி ஜெபிக்கும் பொழுது இறைவன் நம் ஜெபங்களை கேட்டு நம்மை மீட்பார் என்று ரோமையர் 10ஆம் அதிகாரம் 9ஆம் இறை வார்த்தை கூறுகிறது. நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். இயேசு ஆண்டவர் என வாயார அறிக்கையிட்டு இறந்த அவரை கடவுள் உயிர்த்தெழச் செய்தார் என நீங்கள் உள்ளூர நம்பினால் மீட்பு பெறுவீர்கள் என்று கூறுகிறது. இயேசு ஆண்டவர் இந்த உலகத்தில் நமக்காக பிறந்து பல அற்புதங்களை தான் வாழ்ந்தபோது மக்களுக்கு நிறைவேற்றினார். இன்றும் அவர் பெயரை சொல்லி நாம் ஜெபிக்கும் பொழுது நம் துயரங்கள், கஷ்டங்கள், வேதனைகள், கவலைகள் எல்லாவற்றையும் நீக்கி அவர் நமக்கு மீட்பை கொடுப்பார் என்று கூறுகிறது. எனவே இந்த நாளிலே இந்த வார்த்தைகளை நம்பி நம் குடும்பத்தை, நம் தனிப்பட்ட வாழ்க்கையில் நாம் சந்திக்கின்ற சவால்களை இறைவன் முன் வைப்போம். அவரால் ஆகாதது ஒன்றுமில்லை. நம்பி ஜெபிப்போம். நாம் நலமடைவோம், மீட்படைவோம். மகிழ்ச்சியாக வாழ இறைவன் உதவி செய்வார்.